உன் பிரச்சினைகள் முடிவுக்கு வரப்போகிறது அடுத்த 7 நாள்களில். அப்படி என்றால் மட்டுமே இன்று இந்த Pothunalam வீடியோவை பார்ப்பீர்கள். சிவனின் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும். ஓம் நமச்சிவாய போற்றி என்று 3 முறை சொல்லி. திருவண்ணாமலை கோபுரத்தின் மர்மம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? இந்த கோபுரத்தின் பின்னால் ஒரு அதிசயமே உள்ளது. எல்லாருக்கும் ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலை பற்றி தெரியும். ஆனால் இந்த தஞ்சை பெரிய கோவிலின் ராஜகோபுரத்தை விட திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கோபுரத்தை விட ஒரு அடியாவது பெரிதாக இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணதேவராயரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த கோவிலை முழுமையாக கட்டி முடிக்கும் முன்பே அவர் இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின் செவ்வப்ப நாயகரால் இந்த அண்ணாமலையார் கோவிலை ஒரு அடி உயரமாக கட்டுப்பெரிய வரலாறை படைத்தார்கள். அதனால் கிழக்கு கோபுரத்திற்கு இந்த பெயரையே வைத்து விட்டார்கள். அதுபோல் வல்லாள கோபுரம் ஒய்சால மன்னர் வீரவள்ளலார் மகாராஜாவின் கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இதை தாண்டி அவர்களின் இரண்டாம் தலைநகரமாக திருவண்ணாமலை இருந்ததாகவும் சொல்றாங்க. கிளி கோபுரம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோபுரத்தில் இருந்துதான் முருகனின் அடியாரான அருணகிரிநாதர் திருப்புகழை பாடியிருக்கிறார். வடக்கு கோபுரத்தில் பக்தி பெண் என்று அழைக்கப்படும் அம்முனி அம்மாள் சாதாரண பெண்மணியாக இருந்தால் கூட மக்களை கூட்டி கட்டப்பட்டது. இது அனைத்தும் அண்ணாமலையார் அருளால் மட்டுமே சாத்தியமானது. உங்களின் எத்தனை பேர் அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று உள்ளீர்கள் என்று மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.